சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்ச தீர்த்தவங்கடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்ச தீர்த்தவங்கடா. நெல்லின் மக்கள் என்று சொல்லும் மல்லரினமடா, நெல்லின் மக்கள் என்று சொல்லும் மல்லரினமடா, சொந்த வரலாற்றை தொலைத்து விட்டு வாழ்வதேனடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்ச தீர்த்தவங்கடா. சேர சோழ பாண்டியரும் நாமதானடா, சேற்றில் உழுது சோத்து பஞ்ச தீர்த்தவங்கடா. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சங்க இலக்கியத்தில் 5 வகை நிலங்களும் உண்டு. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று சங்க இலக்கியத்தில் 5 வகை நிலங்களும் உண்டு. மருத நிலத்தை ஆட்சி செய்த மல்லரினமடா, மருத நிலத்தை ஆட்சி செய்த மல்லரினமடா, மனிதனின் நாகரீக வழிகாட்டிய மல்லன் தானடா.
அத்தகைய வாழ்க்கையை கல்வி ஒன்றுதான் கொடுக்கும் என்ற எண்ணத்தில் உருவானதுதான் தேவேந்திர இலக்கிய மன்றம். கல்வி கற்றோம் என்ற கர்வத்திலே இன்பம் கண்டவர் உண்டோ சொல் என் தோழா, கல்லாத பேரையெல்லாம் கல்வி பயிலச் செய்து காண்பதில் தான் இன்பம் என் தோழா என்ற பட்டுக்கோட்டையின் வரிகளை மக்கள் திலகம் பாடியதை கேட்டு என் மனதை தத்தளிப்பார்கள் என்பதை உணர்ந்து சமுதாய பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு தொடர்ந்து நிதி உதவியும் கல்வி வழிகாட்டலும் செய்ய வேண்டும் என்ற கருத்தில் உதித்ததுதான் தேவேந்திர இலக்கிய மன்றம். தந்தையை இழந்த குழந்தைகள் தாயின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் சரியாக கல்வி கற்காமல் திசை மாறி சென்று சமுதாய விரோத சக்திகளாக எளிதில் மாறிவிடுகிறார்கள் என்ற சமூகத்தின் உளவியலை அறிந்து துணை எதுவும் இல்லாமல் தவிக்கிற தாய்மார்களுக்கு உற்ற துணையாய் இருக்க வேண்டும் என்ற சிந்தனையில் உதித்ததுதான் தேவேந்திர இலக்கிய மன்றம். ஆற்றாது அழுதால் அழுத கண்ணீரை அங்கே துடைக்கும் கரங்களாக இருக்க வேண்டும். கணவனை இழந்த பெண்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு குழந்தைகளை படிக்க வைக்கிறார்கள் என்பதை அறிந்து அவர்களின் சகோதரர்களாக சென்று அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் எழுந்துதான் தேவேந்திர இலக்கிய மன்றம். ஒரே ஒரு கேள்வியை கேட்டால் போதும், உதவி கேட்டு வரும் ஒவ்வொரு தாய்மார்களும் உடைந்து போய்விடுவார்கள்.
உங்களுக்கு யார் துணை என்ற கேள்விதான். ஐயா, கணவனை சார்ந்த நம் உறவுகள் எல்லாம் சுடுகாட்டோடு சென்று விட்டார்கள். வீட்டுக்கு கூட வரமாட்டார்கள். சில சமயங்களில் அண்ணன் தம்பிகள் கூட அன்று இரவு எங்களோடு தங்க மாட்டார்கள். இத்தகைய தாய்மார்களின் கண்ணீரை துடைப்பதற்காக உருவானதுதான் தேவேந்திர இலக்கிய மன்றம். பொருளாதாரம்தான் சாமானிய மனிதர்களின் குணநலன்களை, ஒழுக்கத்தை நிர்ணயம் செய்கிறது. எனவே கையறு நிலையில் கணவனை இழந்து தவிக்கும் ஆதரவற்ற இந்த பூஞ்செடிகளுக்கு உதவ வேண்டும் என்று உதித்ததுதான் தேவேந்திர இலக்கிய மன்றம். எந்த ஊருக்கு சென்றாலும் ஓரிரு இளைஞர்களோ இளம் பெண்களோ என்னை அடையாளம் கண்டு ஓடி வந்து அன்றளந்த மலர் போல முகம் மகிழ்ச்சியில் திளைக்க, ஐயா, எனது படிப்புக்கு நீங்கள் உதவி செய்தீர்கள், இப்போது நான் கை நிறைய சம்பாதிக்கிறேன் என்று கூறுவார்கள். அந்த ஒரு மன மகிழ்ச்சிக்கு ஈடு இணை ஏதுமில்லை என்பதை உணர்ந்து தொடர்ந்து பயணம் செய்கிறது தேவேந்திர இலக்கிய மன்றம். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் என்று பாரதியின் கவிதை வரிகள் சமுதாய நல்லிணக்க பாதையின் கைகாட்டி மரங்கள் என்று மாணவர்களுக்கு எடுத்துரைக்கும் மன்றம் தேவேந்திர இலக்கிய மன்றம். பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவு வர வேண்டும் தோழா, பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா என்ற மக்கள் திலகத்தின் போதனைகளை மாணவர்களுக்கு எடுத்து இயம்பும் மன்றம் தேவேந்திர இலக்கிய மன்றம். இங்கே எல்லா சமுதாய மக்களும் அமர்ந்திருக்கிறார்கள். என்னுடன் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற சுமார் 30க்கும் மேற்பட்ட நண்பர்கள் குடும்பங்களோடு வந்துள்ளார்கள். மன்றத்தில் பயன்பெற்ற அனைத்து சமுதாய உறவுகள் இங்கே நூற்றுக்கணக்கில் அமர்ந்துள்ளார்கள். எல்லோரும் ஊறுகாய் வைத்த பிள்ளைகள். எல்லோரையும் கல்வி என்ற ஒன்று மைய பொருளாக்கி அதனை சுற்றி எல்லோரையும் அமர வைத்திருக்கிற இந்த அபூர்வ காட்சியை பார்ப்பதற்கு தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன். மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அவர்களுடன் 50 ஆண்டுகால பழக்கம். குடும்ப நண்பராய், எனது அண்ணனின் வழிகாட்டியாய், எங்கள் கோபி தொகுதியின் மக்கள் தலைவராய் இருக்கும் உங்களின் வருகையால் தேவேந்திர இலக்கிய மன்றம் பெருமை கொள்கிறது. அமைச்சரை விழாவுக்கு அழைத்த போது என்ன விழா என்று கூட அவர் கேட்கவில்லை, யார் யார் வருகிறார்கள் என்று கேட்கவில்லை. நீங்கள் கூப்பிட்டு நான் வராமல் இருப்பேனா என்று சம்மதம் தெரிவித்த அந்த அமைச்சரின் பெருந்தன்மைக்கு உங்களது பலத்த கைதட்டலை பரிசாக அளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
திரு லோகநாதன், பாரத பிரதமர் போற்றும் ஒரு ஒப்பற்ற மாணிக்கக்கல். நான் செய்தது எதுவுமே பெரியது இல்லை என்று அவருடைய ஒவ்வொரு செயலும் நிரூபித்து காட்டியுள்ளது. 1 கோடி ரூபாய் வைத்திருப்பவர் தானம் செய்வது பெரிதல்ல. 100 ரூபாய் வைத்துள்ள ஒருவர் அதில் ஒரு பங்கை தானமாக கொடுப்பதுதான் சிறப்பு. தனக்கே அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாத போது மிக கடினமான பணிகள் செய்து அந்த வருமானத்தில் பிறருக்கு உதவுவது என்பது ஒரு தெய்வ செயல். திரு லோகநாதரின் அவர் அடிபணிந்து வாழ்த்துகிறேன். அவருக்கு ஒரு கைதட்டலை பரிசாக கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் வெள்ளி விழா ஒரு கடினமான கரடு முரடு நிறைந்த பாதையில் பயணித்து களைப்பாறுகிற ஒரு விழா. தேவேந்திர குல சமுதாயம் மட்டுமின்றி அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றாக சங்கமித்து உண்டு மகிழ்ந்து கண்டுகளிக்கும் ஒரு உன்னத விழா. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு என்பதை உலகிற்கு உரக்கச் சொல்லும் ஒரு வீர திருவிழா. பொழுது புலர்ந்தது, யாம் செய்த தவத்தால் புன்மை இருட்கணம் போயினகான் என்று மகாகவியின் பாரதியின் தீர்க்க தரிசனம் உண்மையில் பரிணமிக்கும் ஒரு ஒப்பற்ற விழா இது. கொங்கு மண்டலத்தில் உள்ள அனைத்து சமுதாய மக்களும் ஒரு தாயின் பிள்ளைகளாய் ஒற்றுமையாய் உறவாடும் ஒரு தேசம் என்பதை உலகத்திற்கே எடுத்துக்காட்டுகிறது இந்த விழா. உங்கள் வருகை என்ற மழைநீர் எனது இதயத்திற்குள் மழையாக பெய்து கொண்டிருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களும் வாழ்த்துகளும். நன்றி, வணக்கம்.
நெகிழ்ந்து பேசிய
இடையில் குறுக்கிடக்கூடாது. நெஞ்சில் நிறைந்தவர், உங்கள் உள்ளங்களில் நிறைந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர், எங்கள் மண்ணின் மைந்தர் காசி மைந்தன். காசிலே MA பட்டத்தை படித்து காசி மைந்தனாக மட்டுமல்ல, எல்லோருக்கும் மைந்தனாக இன்றைக்கு உரையாற்றியிருக்கிற அவருக்கு உங்கள் அனைவர் சார்பாக இந்த பொன்னாடையை நான் அணிவிக்கின்றேன்.
அடுத்தபடியாக கல்விக்கோ கலங்கரை விளக்கமாய் திகழ்ந்து.
அடுத்து சிறப்பு விருந்தினரின் உதவிகளையும் அவ்வப்போது செய்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முன்னாள் தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை அமைச்சர்.